இந்த சந்தர்ப்பத்தில் அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டதாக தான் நிறைய ஊடகங்களையும் இது வெளியாகி இருந்தது.
ஆமாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வந்து பார்வையிடுவதற்காக, அதாவது அவரது சுகநலன்களை அறிந்து கொள்வதற்காக அனுராதபுரத்திலிருந்து ஒரு குழு வந்து வந்திருந்ததாக வந்து எல்லாருமே ஒரு அறிந்த விடயம். Honda Dio 110cc அது வந்து 9 லட்சத்துக்கு வந்து விற்கப்படுதுன்னு சொல்லி தான் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. உண்மையிலுமே வந்து இந்த பைக் 9 லட்சமா?
2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் திகதி திருவனந்தபுரத்திலிருந்து துபாய்க்கு சென்ற திருவனந்தபுரத்திலிருந்து துபாய்க்கு சென்ற விமானது தரையிறங்கும் போது மோதுண்டு தீப்பிடித்த.
ஆமாம், இந்தியாவின் திருவனந்தபுரம் விபத்துக்குள்ளாக. வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் வந்து இவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து சாதாரணமாக 4-5 மணித்தியாலங்களாகவே வந்து பல்வேறு தகவல்கள் வந்து சமூக ஊடகங்களில் வந்து வெளியாகி இருந்துச்சு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழம்பியிருந்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சரண்யா, நேற்றைய தினம் கடந்த 2023ஆம் ஆண்டு அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அரச நிதியை அவரோட ஒரு சொந்த பயணத்திற்காக பயன்படுத்தினதாக தான் அவர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஆமாம்
இந்த சந்தர்ப்பத்தில் அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டதாக தான் நிறைய ஊடகங்களையும் இது வெளியாகி இருந்தது.
ஆமாம்
இப்போது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், இது வரும் 26ஆம் திகதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாரு. அது மட்டுமன்றி 26ஆம் திகதி தான் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு.
ஆமாம்
இந்த சந்தர்ப்பத்தில் பல விடயங்கள் நடந்தது. அதாவது நீதிமன்ற வளாகத்தில் நடந்தது மற்றும் இந்த கட்சி சம்பந்தமாக பேசப்பட்ட விடயங்கள், இப்படி பல விடயங்கள் நிமிடத்துக்கு நிமிடம் பரிமாறப்பட்டுட்டே இருந்துச்சு சமூக வலைத்தளங்களில். எது எவ்வாறாயினும் இவருக்கு பிணை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் பொய்யா இருந்தாலும் இவருக்கு தொடர்ந்து விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறாரு.
வைக்கப்பட்டிருக்காரு.
இவ்வாறான ஒரு சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில், அதாவது இது வந்து பலருக்கு நாட்டில் சில சமயங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகளையும் உருவாக்கலாம். எனவே ஊடகங்களாக இருக்கலாம், நாங்கள் சாதாரண மனிதர்களாக இருக்கலாம், இவ்வாறான ஒரு விடயத்தில் வந்து சரியாக எப்போ ரிலீஸ் ஒன்று விடுறாங்களோ அது பொறுத்திருந்து நாங்கள் அது தொடர்பாக சமூக ஊடகங்களில் தகவல்களை பகிரிடுவது ரொம்ப நல்ல ஒரு விடயம். மற்றது எங்களோட பாதுகாப்புக்கும் அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி.
ஆமாம் சுஜி, அதே மாதிரி இந்த கடந்த வாரத்தில் வந்து இது போன்ற பல்வேறு தகவல்கள் வந்து இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக வந்து பரவலாக வந்து பகிரப்பட்டிருந்தது.
ஆமாம்.
இதில் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி தெரியாமல் நிறைய பேர் வந்து இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது தொடர்பான விடயங்களை தான் இந்த வாரமும் நாங்கள் உங்களுக்கு வழங்க தயாராக வந்திருக்கிறோம்.
ம்.
அதன் அடிப்படையில் சுஜி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக எடுக்க போகிற விஷயமே வந்து கடந்த ஆட்சியில் காணப்பட்ட ஒரு ஜனாதிபதி சம்பந்தமானது தான்.
ம். முன்னாள் ஜனாதிபதி.
ஆமாம், முன்னாள் ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வந்து பார்வையிடுவதற்காக, அதாவது அவரது சுகநலன்களை அறிந்து கொள்வதற்காக அனுராதபுரத்திலிருந்து ஒரு குழு வந்து வந்திருந்ததாக எல்லாருமே ஒரு அறிந்த விடயம் அப்படி தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
அப்போது அவரை பார்ப்ப நம்ம யாரையும் பார்க்க போகும்போது பழங்கள் வாங்கிட்டு போவோம், எதுவுமே சுகமில்லாத ஒருத்தர் பார்க்கும்போது மாதிரி விஷயங்களை கொண்டுட்டு போவோம்.
வாங்கிட்டு. ஆமாம்.
அப்படிதான் இவங்களும் வந்து நிறைய உணவு வகைகளையும் பழங்களெல்லாம் கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இவங்க அந்த கொண்டுட்டு போன உணவு வகைகள் சம்பந்தமான பல்வேறு தகவல் தான் இந்த சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்துச்சு.
ஆமாம்.
அதன் அடிப்படையில் சுஜி, இது தமிழில் பகிரப்பட்டதை விட சிங்களத்தில் வந்து பரவலாகவே வந்து பகிரப்பட்டிருந்துச்சு.
பகிரப்பட்டிருந்துச்சு
அதாவது අප්පාචිට ගෙනා මී කිරි ඇතුළු කෑම නගර සභා කුණු ලොරියට දාලා ඇරියා அப்படி சொல்லி தான் போட்டிருந்தாங்க.
அப்படின்னு. ஆமாம், போட்டிருந்தாங்க.
அதாவது இவரை பார்க்க கொண்டு வந்திருந்த தயிரை வந்து நகரசபை லொரியில், அதாவது குப்பைகளை சேர்த்து கொண்டு செல்கிற அந்த நகரசபை லொரியில் அனுப்பிவிட்டாங்கன்னு சொல்லி தான் அந்த தகவல் வந்து பகிரப்படும்.
ம். வீசிட்டாங்க, அதாவது டஸ்ட்பின் போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் மீன் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
ஆனால் உண்மையிலுமே சரண்யா கடந்த 18ஆம் தேதி அவரை பார்க்க ஒரு நிறைய பேர் போயிருந்தாங்க, அது உண்மை.
ஆமாம்
ஆனால் அவரை நேசிக்கிற ஒரு பெரிய அளவான ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது, அவரை மதிக்கிற நேசிக்கிற கூட்டம் இருக்குது.
ஆமாம்
இவங்க வந்து போகும்போது அவருக்கு நிறைய தின்பண்டங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி தயிர், இப்படி நிறைய விஷயங்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதை வந்து வீசிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உண்மைக்கும் இதை வீசினது வந்து ஒன்று, அது சொன்னவர் வந்து இந்த டஸ்ட்பின்குள்ளே இருந்து பார்த்துருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்ட வீட்டோட கிச்சன்லேயோ சாப்பாடு அறையிலையோ இருக்கிற ஒருத்தராக இருக்கணும்.
ஆமாம்
இப்படி உண்மைக்குமே நீங்கள் கண்ணில் பார்க்காம எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஆனால் இது தொடர்பாக, அதாவது இந்த விடயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறது வந்து ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் ஊடக பிரிவு தான் இதை வெளியிட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தகவல் பகிர்ந்திருந்தாங்க.
ஆமாம்
இப்போ வந்து அவரோட ஊடக செயலாளராக இருக்கிறது வந்து சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்கள்.
மனோஜ்.
அப்போ நாங்கள் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் சம்பந்தமாக ஊடக பிரிவு அப்படின்னு சொன்னால் நான் தான் வெளியிடணும், நான் ஒரு தகவலை அப்படி எந்த விதத்துலையுமே வெளியிடலை. மற்றது இது ஒரு பொய்யான தகவல் மாத்திரம் இல்லாமல் இப்படி பாசமாக கொண்டு வந்து கொடுக்குறவங்க நாங்கள் வீச மாட்டோம், நாங்கள் வீசலை, அது ஒரு பொய்யான தகவல்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு விஷயம், இந்த கொண்டு வந்த எல்லாத்தையும் மஹிந்த ராஜபக்ஷ சாப்பிட்ருக்க மாட்டாரா இருக்கும். ஆனால் இதை வீசுனாங்கன்னு சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. என்னென்னா சிலர் அவங்க வீட்டில் இருக்காங்க, சாப்பிட்ருக்கலாம், பகிர்ந்து கொடுத்துருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இதை வீசுனாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஆதாரமற்ற ஒரு விடயமாக தான் இருக்குது.
அது மாத்திரம் இல்லாமல் சுஜி, இவ்வளோ பாசமாக கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு ஊடக பிரிவே வந்து இது வீசுனாங்கன்னு சொல்லி வெளியிடாது.
ஆமாம், வீசுனாங்கன்னு வெளியிடாது. இன்னொன்று அவங்களோட, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் மூத்த மகனான பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்களும் அது தொடர்பாக ஒரு சதான் எக்ஸ் தளத்தில் அவர் ஒரு பதிவு விட்டிருந்தார்.
எக்ஸ் வலைதளத்தில்.
இது வந்து முற்றிலும் போலியான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி. அதோடய இன்னொரு விடயமும் வந்திருந்தது. என்ன?
ஆமாம் சுஜி, அதாவது இந்த வந்தாங்க இந்த குழு, அவங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்து பஸ் அனுப்புனாரு.
ம்.
அதே மாதிரி அவருக்கு தின்பண்டங்கள் கொடுத்தாங்க.
ஆ ஆ அப்படின்னா போகிற வழியில்
அதே மாதிரி ஆமாம், போகிற வழியில் அதே மாதிரி இந்த தாமரை கோபுரத்தை வந்து சுற்றி காட்டினாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து ஒரு வாய்ஸ் சொன்னதா வாய்ஸ் கட் ஒன்று போட்டிருந்தாங்க.
அதை வந்து ஒருத்தர் சொன்னதாக வாய்ஸ் கட் ஒன்று போயிருக்கு. அப்போ இதை பற்றி நாங்கள் ஆராய்ஞ்ச போது இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தில் வெளியிட்டதாக தான் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த குறித்த நபர் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வாய்ஸ் கட்டை வழங்கி இருக்கிறாரு. அது தொடர்பாக போனது இன்னொரு ஊடகத்தில் தொலைக்காட்சி நியூஸில் போயிருந்தது.
ஆமாம்,
இதன் போது நாங்கள் அந்த அவரோட அந்த குறிப்பிட்ட அந்த வாய்ஸ் கட்டை நாங்கள் பார்க்கும்போது அவர் அதில் இந்த மாதிரி ஒரு தகவலை தெரிவிக்கல.
தெரிவிக்கல.
ஆனால் இது வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட், அந்த சொல்கிற ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இந்த மாதிரி சில தகவல்களை போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அதையும் எங்களால் நிரூபிக்க முடியாது. ஏன்னா நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் இல்லை. மற்றது அந்த சந்தர்ப்பத்தில் போன எல்லாரையும் எங்களால் தொடர்பு கொள்ளக்கூடிய வசதிகள் சாத்தியமற்ற ஒன்றாக தான் இருக்கும்.
ஆமாம்
மற்றது சில வேளை கொடுத்துருக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம்.
ஆமாம்
அந்த சுற்றி காட்டினாங்களா இல்லையான்றது ஒரு புறம் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நபர் அந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லலைன்றது வந்து நிரூபணமாக இருந்துச்சு. என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி. ஆகவே சுஜி, அப்போ நம்ம இந்த எடுத்துக்கொண்ட இந்த விடயத்தில் வந்து இந்த விடயங்கள் வந்து அதாவது தவறானதை பகிரப்பட்டு.
தவறா என்னன்னா, இந்த இப்போ அரசியல் குழப்பங்கள் ரொம்பவே நிலவிட்டு வருது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச விதத்தில் இவ்வாறான தவறான தகவல்களை பகிரிடுறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தகவல் வரும்போது அதை பகிர்ந்தவங்க எந்த நோக்கத்தில் பகிர்ந்திருந்தாலும் அதை பார்த்துட்டு ஷேர் செய்கிற நாங்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது உண்மையிலுமே இப்படி நடந்ததா அப்படின்றத பல தடவைகள் ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகு உண்மையாக இருந்தால் மட்டும் அதை ஷேர் செய்யுங்க. என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, அதே மாதிரி தான் சுஜி. இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து பைக்குன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு இல்லையா?
கனவு கனவு கண்டிப்பாக.
இப்போ பாய்ஸ் மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸ்க்குமே வந்து ஸ்கூட்டருன்றது ஒரு பெரிய கனவு.
கேர்ள்ஸும் கேர்ள்ஸும் கனவு. இன்னொன்று அது வந்து போக்குவரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அன்றாட வேலைகளுக்கு.
ஈஸியாக இருக்குது, டிராஃபிக்கில் மாட்ட தேவையில்லை.
ஆமாம் ஆமாம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது.
அதே மாதிரி பெட்ரோல் செலவு வந்து குறைவு காரை விட. அப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இப்போ பைக் விலை வந்து காருக்கு கிட்ட போகிற மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதன் அடிப்படையில் சுஜி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது ஹோண்டா டியோ 110 cc அது வந்து 9 லட்சத்துக்கு வந்து விற்கப்படுதுன்னு சொல்லி தான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க.
படுது அப்படின்னு.
உண்மையிலேயுமே வந்து இந்த பைக் 9 லட்சமா அப்படின்னா தான் சுஜி த்ரீ வீலர்னே வாங்கிடலாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதையும் பார்த்துட்டு நிறைய பேர் ஷேர்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் பயந்துருந்தாங்க, என்னடா அப்படின்னு சொல்லி.
ம் ம் ஆமாம்.
உண்மையிலே இது நிலைமை என்ன சுஜி?
அதுதான் இப்போ நாங்கள் பார்க்கும்போது இந்த தகவல் வந்து எப்படி பகிர்ந்திருந்தாங்கன்னா, ஹொண்டா டியோ 100 cc STD bike வந்து 9 லட்சம் அப்படின்னும், Honda Dio 100 cc DLX bike வந்து 9,30,000 அப்படின்ற விதத்தில் தான் இது பகிர்ந்திருந்தாங்க.
ஆமா.
இது தொடர்பில் நாங்கள் உண்மைக்குமே இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்தால் சரியாக போய் பார்க்கலாம். ஹோண்டாட உத்தியோகபூர்வ facebook பக்கங்களுக்கு நாங்கள் போய் பார்க்கலாம்.
ஒத்துக்கொள். ஆமா.
பார்க்கும்போது இந்த பைக், அதாவது இப்போ இந்த பைக்ஸ் வந்து சில சமயங்களில் இந்த இணைய, அதாவது ஆன்லைன் மார்க்கெட்லேயும் விற்கப்படுற சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஆமா.
அதுலேயும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போது கூட இவ்வளவு விலை கூடையாக எங்கேயுமே விற்கப்படலை.
ஆமா.
ஸோ அந்த செகண்ட் ஹேண்ட் பைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுகள் கூட இல்லை.
அதன் அடிப்படை. ஆமா. அதுகள்
மற்றது அதில் விற்கிறது கூட இந்த 9 லட்சத்துக்கு கிட்டையாகி எந்த பைக்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி இது 2025 எடிஷன் தான் இந்த மாதிரி விலை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் இது தொடர்பில் ஆய்வு செய்த போது உண்மையிலையுமே இந்த பைக்கோட விலை வந்து 6,85,000 அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. அதாவது Honda Dio 110 cc ST bike வந்து 6,85,000ஆகவும், Honda Dio 110 cc DLX bike வந்து 7,35,000 ரூபாவாகவும் இருக்குதுன்னு சொல்லி அவங்களோட உத்தியோகபூர்வ facebook பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த பைக் வந்து 9 லட்சம் இல்லை சரண்யா, வாங்குறதா இருந்தால் பயந்துறாங்க, 9 லட்சம் இல்லை, இந்த பைக் வந்து 6,85,000 ரூபாய் தான் இதோட உண்மையான விலை அப்படின்னு சொல்லி ஹோண்டா நிறுவனத்தோட, அதாவது அவங்களோட உத்தியோகபூர்வ facebook பக்கத்தில் அதன் விலைகள் இலங்கை விலை வந்து போட்டிருந்தாங்க.
அதே மாதிரி தான் சுஜி, இப்போ வந்து இந்த கொரோனாவாக இருக்கலாம், அதே போன்று கோவிடுக்கு பிறகு வந்து இந்த வாகனங்களை வந்து இறக்குமதி செய்கிறது வந்து குறைந்திருந்தது.
ஆமாம்
குறைந்திருந்த சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ வந்து வாகனங்கள் தொடர்பாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து நம்ம ஊடகங்கள் வாயிலாகவும் பார்க்கிறோம்.
ஓ
வரி அதிகரிப்பு அது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி இளைஞர்களுக்கு இதை பார்த்தாலே பக்கு பக்குன்னு இருக்கு இல்லையா?
பக்குன்னு
அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பகிரும்போது பாவம் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
பாவம்.
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பகிரும்போது வந்து கொஞ்சம் யோசித்து உண்மையை ஆராய்ந்து பகிர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
ம் ஆமாம், கண்டிப்பாக. அதே மாதிரி சரண்யா இன்னொரு, அதாவது எமிரேட்ஸ் விமான சேவை இருக்கு இல்லையா? இந்த எமிரேட்ஸ் விமான சேவை உங்களுக்கு தெரியுமா, 39 வருஷமாக எந்தவித விபத்துக்களுமே இடம்பெறலையாம்.
ஆமாம், 39 வருஷம்
39 வருஷமாக இடம்பெறாமல் இது ஒரு பெஸ்ட் ஏர்லைன்ஸ் அப்படின்ற ஒரு பெயரையும் பெற்றிருக்கு அப்படின்னு நான் சொல்லலை, இது ஒரு பதிவு ஒன்று அப்படி ஷேர் ஆகுது சரண்யா.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ
அப்போ நாங்கள் அது தொடர்பில் ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்தோம். ஏன்னா 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் திகதி திருவனந்தபுரத்திலிருந்து துபாய்க்கு சென்ற
ஆமாம் ஆமாம், இந்தியாவின் திருவனந்தபுரம்
எமிரேட்ஸ் போயிங் விமானமானது தரையிறங்கும் போது மோதுண்டு
விபத்துக்குள்ளார்.
தீப்பிடித்து விபத்துக்குள்ளாகி இருக்கு.
ஆகவே சுஜித்தின் அடிப்படையில் 39 வருஷமா வந்து விபத்து இடம்பெறலன்னு சொல்லி ஆமாம் பொய்யா இருக்குது.
ஆகலைன்றது அங்கேயே ஒரு பொய்யாகுது. இன்னொரு அதுலேயே சொல்லியிருந்த ஒரு விடயம் தான் பெஸ்ட் ஏர்லைன்ஸ்னும் இது பெயர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கைட்ராக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தினால் 2025ஆம் ஆண்டுக்கான உலகின் மிகச்சிறந்த விமான சேவை நிறுவனத்தின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் முதலாவது இடம் வந்து பிடிச்சிருக்கிறது வந்து கட்டார் விமான சேவைகள்.
கட்டாரே.
எமிரேட்ஸ்க்கு அதில் 4வது இடம். அப்படி பார்த்தாலும் அதுக்கு பெஸ்ட் ஏர்லைன்ஸ்ன்ற பெயரும் கிடைக்கல, அதுவும் அங்கே பொய்யாகுது.
ஆமாம்
எனவே எமது ஆய்வுகளின் அடிப்படையில் 39 வருஷமாக எமிரேட்ஸ் ஃப்ளைட்ஸ் வந்து எந்த ஆக்சிடென்ட்ஸும் ஃபேஸ் பண்ணல அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தவறான தகவல். என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, அதே மாதிரி தான் சுஜி, இப்போ உலகத்தில் வந்து பல்வேறு ஆராய்ச்சிகள், பல்வேறு கண்டுபிடிப்புகள், நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு வரக்குள்ள இந்த நவீன உலகத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக வந்து பகிரப்படுது. அதன் மூலமாக தான் நம்மளே வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த பகிரப்படுற எல்லா விஷயங்களும் உண்மையான்றது தான் சந்தேகம். அதன் அடிப்படையில் தான் தற்போது கடந்த வாரம் பார்த்த இந்த ஒர்க்கா தாக்கி அதன் பயிற்சியாளர் வந்து இறந்தார்னு சொல்லி ஒரு பொய்யான பதிவு வந்து பகிரப்பட்டுச்சு.
அது சரி. ம்.
அது போலவே தற்போது இந்த மீன் சம்பந்தமான ஒரு விடயம் தான் வெளியாகி இருக்குது.
ம் ம் ம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும் டேங்க் கிளீனர், அதாவது வீட்டில் ஒரு ஃபிஷ் டேங்க் இருந்தால் டேங்க் கிளீனர் இருக்கும்.
டேங்க் கிளீனர், ஃபிஷ் டேங்க் இருக்குன்னா அதில் கட்டாயம் அது ஒன்று இருக்கும்.
உண்மையுமே இந்த டேங்க் கிளீனர் தண்ணி இல்லாமலே உயிர் வாழுமா?
ஆமாம்.
அதாவது தண்ணி இல்லாமலே ரொம்ப நாள் இருந்து இறந்து அப்படின்னு காஞ்சிருமா? அதுக்கு பிறகு அது மேலே ஒரு சொட்டு தண்ணீர் பட்டது ஒரு மாதம், ஆமாம், அது மேலே ஒரு சொட்டு
அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். காஞ்சி கருவாடானாலும்
தண்ணீர் பட்டதும் அது மறுபடியும் அதுக்கு வந்து உயிர் வருமா?
உயிர் வந்துடும்.
உண்மையா?
அது சரண்யா, இந்த டேங்க் கிளீனர்ஸ்ன்ற சொல்கிறது வந்து பிளக்கோஸ் அப்படின்ற ஒரு மீன் இனத்தை தான் நாங்கள் டேங்க் கிளீனர்ஸ்னு சொல்கிறோம்.
மீன் என்ன? ஆமாம்
காரணம் அது வந்து அந்த வாய் வந்து ஒரு வேக்யூம் மாதிரி, அந்த பாசிகளை வந்து அது டேங்க்ல உள்ளது சாப்பிடும்.
ஆமாம், சாப்பிடும்.
இந்த மீன் ஒரு இந்த இந்த பதிவை போட்டவங்க நிறைய தகவல் போட்டிருந்தாங்க. அதில் சில தகவல்கள் உண்மையாக இருந்தாலும் இந்த ஒரு மாத இந்த அதாவது அதில் போட்டிருந்தது என்னன்னா, இது ஒரு மாதம் தண்ணீர் இல்லாமல் கருவாடானாலும் ஒரு சொட்டு தண்ணீர் விழுந்தோன்னே அதுக்கு உயிர் வந்துடும் அப்படி தான் போட்டிருந்தாங்க.
தண்ணீர் இல்லாமல் உயிர் வந்து மிராக்கள் என்ன?
ஆமாம். ஆனால் இந்த மீனுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு இது ஒன்று இருக்குது. அதாவது இதோட தோல் வந்து சரியான கனதியாக இருக்குமா.
நீங்கள் இந்த மீனை பார்த்துருக்கலாம். எங்கே தெரியுமா இருக்குது? தியத்தை இருக்குது இல்லையா? தியத்தில் இருக்குது பெரிய டேங்க் ஒன்றில் அதை வச்சிருக்காங்க.
வீடுகள்லேயும் இந்த மீன் வந்து வளர்க்குறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மீன் வந்து அதாவது இந்த மீன் வந்து சுற்றுச்சூழலில் வந்து தாக்கங்களை செலுத்துகிற ஒரு மீன் தான். அது உண்மையான ஒரு விஷயம். அதாவது இந்த மீன் வந்து SriLanka வுக்குரிய மீன் இல்லை, இலங்கைக்கு உரித்தான மீன் இல்லை, இது வந்து அமெரிக்காவுக்கு உரித்தான ஒரு மீன். இதை இங்கே கொண்டுட்டு வந்தோன்னே இந்த சூழ்நிலையோடு அது ஒத்து போகிறது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும் சில சமயங்களில்.
ஆமாம்
அந்த மாதிரி சமயங்களில் நான் முதல்லயே சொன்னது மாதிரி இது வந்து இந்த உணவுகளை வந்து உறிஞ்சி தான் சாப்பிடும், வேக்யூம் மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இது உரியும் போது இந்த மீன்களோட சின்ன சின்ன முட்டைகள் அது இதெல்லாம் இருக்கும். மற்றது சின்ன சின்ன மீன்கள் இருக்கும்போது அவை வந்து அது உணவாக உட்கொள்ளும்.
வாய்க்குள்ளே போயிடும்.
உட்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் வந்து அடுத்த மீனோட வளர்ச்சியை வந்து இந்த மீன் வந்து ரொம்பவே கட்டுப்படுத்துது. அதாவது இந்த மீன்னால அதுக்குள்ள ஒரு தாக்கம் செலுத்துது.
செலுத்து
இருந்தாலும் இந்த மீனுக்கு வந்து ஒரு அது சொன்னதில் இந்த மீன் வந்து தண்ணி இல்லாமல், அதாவது அதோட உடலில் ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் 30 மணித்தியாலங்கள் வரைக்கும் அந்த மீன் உயிருடன் இருக்கும் வரை மாதிரி இருக்கும்.
கிட்டத்தட்ட 1.5 நாள் மாதிரி கிட்டத்தட்ட.
அந்த மீன் உயிருடன் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து அது வந்து தானாகவே அது வந்து அந்த துளையிட்டு சகதியான இடங்களை நோக்கி போய் அந்த சகதியில், அதாவது சேருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேரில் வந்து ஈரப்பதன் எப்பயுமே இருக்கும். அந்த ஈரப்பதனில் அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள்னு சொல்ல முடியாது, அதாவது ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஈரப்பதனில்.
ஆமாம். ஆமாம்.
அதுவும் இல்லாமல் அது ஒரு மாதம் வரைக்கும் ஒரு வறண்ட பிரதேசத்தில் உயிருடன் அப்படியே காஞ்சி கருவாடான நிலையில் இருக்கும். அதில் தண்ணி ஊற்றுனதும் உயிர் வந்துடும் என்று சொல்கிறது வந்து பொய்யான ஒரு ஆதாரமற்ற தகவல்.
போய்.
இது தொடர்பில் நாங்கள் தெஹிவள மிருகக்காட்சி சாலைக்கு தொடர்பு கொண்டு வினவி இருந்தோம். அங்கே இருக்க அதிகாரிகள் நிபுணர்கள் தெரிவித்த ஒரு விடயம், இந்த மீனானது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் பெருமளவான பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு தெரிவிச்சிருந்தாங்க. காரணம், இது சின்ன மீன்களாக இருக்கும்போது, அதாவது குறிப்பிட்ட ஒரு சிறிய அளவில் இருக்கும்போது தான் இது நாங்கள் டேங்க் கிளீனர்ஸாக வளர்க்குறோம்.
ஆமாம்.
இது வந்து 2 அடி அளவுக்கு கூட பெருசாகிற அளவுக்கு இது இருக்காம். சிலது அதை விட கூடுதலாக 4-5 அடி அளவுக்கு நீளமாக வளர்கிற மீன்களும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு இதை வந்து வீட்டில் வளர்க்க முடியாது. இதை வளர்க்குறவங்க என்ன செய்கிறாங்க, கொண்டு போயிட்டு குளம், குட்டை, ஆறு, ஏரியில் போட்டுறாங்களாம்.
ம்.
அங்கே போனோன்னா அங்கே இருக்க இது நான் முதலே சொன்ன மாதிரி இது அந்த உறிஞ்சிற தன்மைனால இது சாப்பிடும்போது அந்த சிறிய மீன்கள் மற்றும் முட்டைகள் என்பன அழியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது சிறு அந்த அதோட இளமை காலத்தில் தான் இது ஒரு தாவர உண்ணி, பாசான்களை உண்ணுமா. அதுக்கு பிறகு இது பெரிய ஆளாக ஆக இது ஒரு மாமிச விலங்கு உண்ணியாக மாறுமா. இது எல்லா விதமானதுகளையும் சாப்பிடும். ஆனால் இதுவரைக்கும் மனிதர்களை உண்டதாகவோ மனிதர்கள் இந்த மீனை உண்ண முடியும்ன்றதோ பொய்யான ஒரு விடயம். அதாவது அது மனிதர்கள் இந்த மீனை சாப்பிட முடியாது.
ஆமாம்.
இன்னொன்று, இந்த மீன் சுவாசம் வந்து அது வந்து சேமித்து வச்சுருக்குமா ஆக்சிஜனை. அதனால தான் இது வந்து 30 மணித்தியாலங்கள் வரை வறண்ட நிலத்தில் இருக்கும் அந்த ஈரத்தன்மை காரணமாக. ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் இது கருவாடானாலும் தண்ணி கொஞ்சம் விழுந்தோன்னா உயிர் தெழுகும் அப்படின்றது வந்து முற்றிலும் ஒரு தவறான விடயம்.
ஆகவே சுஜி, இது போன்ற பல்வேறு விடயங்கள் வந்து கடந்த வாரம் வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக வந்து வெளியாகி இருந்தது. அதாவது பரவலாகவே வந்து பலராலும் வந்து பகிரப்பட்டது விடயங்கள். இது தவிர மேலும் பல விடயங்களை வந்து நீங்கள் பார்வையிட்டிருக்கலாம். ஆகவே அது தொடர்பான விடயங்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அது தொடர்பான உண்மைகளை அறிந்து கொள்ள அவை தொடர்பான விடயங்களை அனுப்பி வைக்க வேண்டிய அந்த தொலைபேசி இலக்கம் சுஜி.
0771514696 என்ற எமது தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் அழைத்து உங்களுக்கு ஏதாவது கிளைம்ஸ் இருக்குமா இருந்தால், அதாவது நீங்கள் இது சந்தேகம்னு நினச்சா உண்மையை கண்டறிய எங்களுக்கு உட்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இதே இலக்கத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமும் உங்களோட கிளைம்ஸை அனுப்பி வைக்கலாம். மேலும் நாங்கள் இப்போ சொன்னது மாத்திரம் இல்லாமல் இதுக்கு மேலதிகமான உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகளை நீங்கள் எங்களோட Factcrescendo SriLanka Tamil என்ற எமது இணையதளத்திற்கு செல்லும் பட்சத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எமது சமூக வலைத்தள பக்கங்களான
Facebook அதே போன்று Instagramலும் தற்போது Factcrescendo SriLanka காணப்படுகிறது. டிக்டாக், யூடியூப் போன்றவற்றிலும் எமது இது தொடர்பான கட்டுரைகள் அதே போன்று இது தொடர்பான வீடியோக்களை வந்து பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் எமது வாட்ஸ்அப் சேனலினை ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் இது தொடர்பான விடயங்களை உடனுக்குடன் உங்களுக்கு மும்மொழிகளிலும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.